மத்திய அரசின் கெயில் இந்தியா நிறுவனம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விவசாய நிலங்களில் எரிவாயு குழாய்களை புதைக்க முயற்சி மேற்கொண்டபோது அதனை எதிர்த்து விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து அதனை தடுத்து நிறுத்திய பெருமைக்குரியவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மேலும் இந்த திட்டம் குறித்து இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று tamil nadu சட்டமன்ற பேரவையில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்து பேசிய மாண்புமிகு அம்மா அவர்கள், விவசாய விளை நிலங்கள் வழியாக எரிவாயு குழாய்களை பதிக்கும் திட்டத்தினை கெயில் நிறுவனம் உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், நெடுஞ்சாலைகள் ஓரமாக குழாய்களை பதிப்பதற்கு கெயில் நிறுவனம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடுத்துக் கூறினார்கள். இதன் விளைவு இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் மத்திய அரசின் பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் இருகூர் தேவன்கொந்தி எண்ணெய் குழாய் திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் கோயம்புத்தூர் மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் அமைக்கும் திட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும், இன்னும் மூன்று ஆண்டுகளுக்குள் மற்றுமொரு எண்ணெய் குழாய் அமைக்க திட்டமிட்டு அதற்கான அனுமதி கோரி மத்திய அரசிடம் விண்ணப்பித்துள்ளதாகவும் அப்பகுதி விவசாய பெருங்குடி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு கோவை முதல் கரூர் வரை விவசாய நிலங்கள் வழியே எண்ணெய் குழாய் பொருத்தப்பட்டதன் விளைவாக அங்கு நிலத்தின் மதிப்பு சரிந்து விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டம் என்பது வேளாண் தொழிலையும் விவசாயிகளையும் பாதிக்கும் செயலாகும். இதனை எதிர்த்து அங்குள்ள கிராமங்களில் தொடர் காத்திருப்பு போராட்டம் கடந்த இருநூறு நாட்களுக்கும் மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அவினாசிபாளையம் கோவை ரோட்டில் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மேற்படி திட்டம் குறித்து திமுக அரசு மௌனம் சாதிப்பது திமுக இந்த திட்டத்தை மறைமுகமாக ஆதரிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கெயில் திட்டத்திற்கு எதிராக எப்படி குரல் கொடுத்தார்களோ அதே போல முதலமைச்சரும் இந்த திட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதனை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் முதலமைச்சருக்கு உண்டு.